உபாகமத்தின் புத்தகம் 7வது அதிகாரம் 6வது வேதவசனத்தை சேர்ந்து வாசிக்க போகிறோம். நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம். பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார். தேவ பிள்ளையே, நீங்களும் நானும் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தமுள்ள சொந்த ஜனம். ஹல்லேலூயா. இந்த வசனத்தினுடைய ஆரம்ப பகுதி சொல்லுகிறது, நீ பரிசுத்த ஜனம். உலகத்தில் அரசாங்க வேலையாக இருந்தாலும், அது தனியார் நிறுவனத்தில் எடுக்கக்கூடிய அந்த வேலையாக இருந்தாலும் தகுதியை பார்ப்பார்கள். தகுதியை பார்த்து இந்த நபர் இந்த நிறுவனத்துக்கு, இந்த கேட்க நாம் எடுக்கிற இந்த வேலைக்கு சரியான நபர்தானா என்பதை அவர்கள் அறிந்து கொண்ட பிற்பாடுதான் அந்த நிறுவனத்தார் அந்த மனிதனை தெரிந்து கொள்ளுவார்கள். உங்களையும் என்னையும் கர்த்தர் நம்முடைய பரிசுத்தத்தை பார்த்து, நம்முடைய நீதியை பார்த்து கர்த்தர் நம்மை தெரிந்து கொள்ளவில்லை. நம்முடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்தை என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. தேவப்பிள்ளையே, அப்படிப்பட்ட நிலைமையில் இருந்த உங்களையும் என்னையும் கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து, நீ எனக்கு பரிசுத்த ஜனம். பூச்சக்கரத்தில் இருக்கக்கூடிய, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜனங்களிலேயும் கர்த்தர் உங்களையும் என்னையும் பரிசுத்த ஜனமாய் தெரிந்து கொண்டார். அவராலே தெரிந்து கொள்ளப்பட்ட சொந்த ஜனமாகவும் கர்த்தர் மாற்றி இருக்கிறார். அல்லேலூயா.